ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல யோவான் 8ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். ஆண்டவர் தம்மிடத்தில் வருகிற மக்களை திரும்பி பார்த்து, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில குற்றம் கண்டுபிடிக்க ஒரு மார்க்க கூட்டம், மத தலைவர்கள்ங்கிற கூட்டம், மத தொண்டர்கள்ங்கிற கூட்டம் சுத்தி சுத்தி வந்துச்சு. அவங்களால அதிகபட்சம் என்ன சொல்ல முடிஞ்சது? ஓய்வு நாள்ல ஏன் அற்புதம் செய்யற அப்படின்னு சொல்ல முடிஞ்சது. தேவனை தனக்கு சமமா சொல்றையே, தேவதூஷணம் பண்றையேன்னு சொல்ல முடிஞ்சது. அவர்கிட்ட வேற எந்த பாவமான காரியத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. இதெல்லாம் அவங்களோட வேதாகமத்தை குறித்த ஒரு தெளிவான அறிவற்ற நிலைமையை மட்டும்தான் காட்டுது. ஆனால் இயேசு கிறிஸ்து பாவத்தை பாராத சுத்த கண்ணன், பாவத்திற்கு இடம் கொடுக்காதவர், பரிசுத்தமாய் வாழ்ந்தவர். அவருடைய வித்து பரிசுத்தம், அவருடைய வாழ்வு பரிசுத்தம். ஆகவேதான் நமக்காக பரிசுத்த பலியாக சிலுவையிலே தம்மை ஒப்பு கொடுத்தார்.